அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல் நடிகர் P.B.ரங்காச்சாரி அவர்களின் வாழ்க்கையிலிருந்து சில தகவலைத்தான். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். தமிழ் திரைப்பட உலகுக்கு பெருமை சேர்த்த பழம்பெரும் கலைஞர்களில் மறைந்த P.B.ரங்காச்சாரி என்பவரும் ஒருவர். இவர் யாருன்னா, அந்த காலத்துல புகழ்பெற்ற சி கண்ணையாவின் நாடக குழுக்களில் ராஜபாட்டுகளாக 4 பேர் புகழ் பெற்றிருந்தார்கள். அவர்களில் S C. Kittappa, Maharajapuram Krishnamurthy, CVV Panthulu, பிறகு இந்த P.B.ரங்காச்சாரி. அந்த காலத்துல இவங்க நடிக்கிற நாடகத்துக்கு, அதாவது 90 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஒரு பவுன் 50 ரூபாய் விற்ற காலத்தில் கண்ணையாவின் நாடக கம்பெனியின் ஓவியருக்கு அப்பவே ஊதியம் 1000 ரூபாயாம், இசையமைப்பாளருக்கு 500 ரூபாயாம், உணவு உடை இதெல்லாம் இலவசமாக கொடுத்து மேற்கண்ட ஊதியத்தையும் கொடுத்து பம்பாயிலிருந்து தேர்ந்த நிபுணர்களை அழைத்து வந்து காட்சியமைப்பிலும் இசையமைப்பிலும் புதுமைகளை புகுத்தி நடத்துகிற நாடகத்தை பார்க்க மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவாங்களாம். இந்த சங்கீத கலைமாமணிகள் ஒரு சேர நின்று போட்டி போட்டுக்கொண்டு இசைமழை பொழியறத பார்த்து அசந்து போவாங்களாம். அப்படி தனது பாட்டால் மக்களை மயக்கியவர் P.B.ரங்காச்சாரி. இவரின் சொந்த ஊர் மயிலாடுதுறை அருகே உள்ள திருவந்தநல்லூர். சின்ன வயதிலிருந்தே இவருக்கு இசையும் பாட்டும்னா ரொம்ப பிடிக்கும். இசையாலே தான் வளர்ந்தார். கதா கலாட்சேபங்களில் பின்பாட்டு பாடிக்கொண்டிருந்தார். அவரது திறமையை பார்த்த நாடக ஆசிரியர் கண்ணையா நாயுடு தனது நாடக கம்பெனிக்கு அவரை அழைத்து வந்தார். தொடர்ந்து கண்ணையா அவர்களின் நாடக குழுவில் நடித்து பெரிய புகழ் பெற்றார் P.B.ரங்காச்சாரி. பேசும் சினிமா வந்த பிறகு அதில் நடிக்க அனுபவமும் திறமையும் நல்ல குரல் வளமும் உள்ள நடிகர்கள் அப்போ தேவைப்பட்டாங்க. டி.சி. வடிவேலு நாயக்கர் நாடகத்துறையிலிருந்து சினிமாவுக்கு சென்றதால் P.B.ரங்காச்சாரியின் திறமையை நன்கு அறிந்தவர். அதனால் தனது காலவாரிஷி படத்தில் அவரை நாயகனாக நடிக்க வைத்தார். தமிழின் முதல் பேசும் படமான காளிதாஸ் படத்தின் நாயகன் PG. Venkatesan. அவர் தெலுங்கிலும் கதாநாயகி டி.பி. ராஜலட்சுமி தமிழிலும் பேசி அந்த படத்தில் நடித்திருந்தனர். இரு மொழிகளில் அந்த படம் உருவானதால் அது முழுக்க முழுக்க தமிழ் படம் என்று சொல்லிக்கொள்ள முடியாத நிலை இருந்தது. அதனால் முழுக்க முழுக்க அனைவரும் தமிழ் மொழியில் பேசி நடிக்க வேண்டும், முழுநீள தமிழ் படமாக உருவாக வேண்டும் என்று பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனனை பற்றிய நாடகத்தை அடிப்படையாக கொண்ட பம்மல் சம்பந்த முதலியாரின் கதையை வாங்கிக் கொண்டு படப்பிடிப்புக்கு சென்றார் இயக்குனர் டி.சி. வடிவேலு நாயக்கர். கதைக்கு தகுந்த நடிகர்களே தேவை என்பதால் P.B.ரங்காச்சாரியுடன் V.S. Sundaresh Iyer, T.R. Muthulakshmi என சிலரை தேர்வு செய்து பம்பாய்க்கு அழைத்துச் சென்று அங்கு நடிக்க வைத்தார். பம்பாய் சாகர் கம்பெனி தயாரித்த இந்த படத்தில் நாரதர் வேடத்தில் நடித்தார் P.B.ரங்காச்சாரி. காலவா படத்திற்கு பிறகு 3 ஆண்டுகள் ஓடிய MK Thyagaraja Bhagavathar நடித்த ஹரிதாஸ் படத்தில் நடித்தார். அதன் பிறகு அம்பிகாபதி, ஆராய்ச்சிமணி, சிவகவி, ஜெகதல பிரதாபன், மதனமாலா, திருமழிசை ஆழ்வார், சுதர்சன், தூக்கு தூக்கி, சேதுபந்தம், கலையரசி, சைத்ர கீசகாவதம், மோகினி ருக்மாங்கடா என்று பல படங்களில் நடித்தார். PB Rangachari கதாநாயகனாக அறிமுகமானாலும் தனக்கு கிடைத்த எல்லா பாத்திரங்களிலும் பிரகாசித்தார். தியாகராஜ பாகவதர் நடித்த அம்பிகாவதி திரைப்படத்தில் இளவரசின் தந்தையாக நடித்த ரங்காச்சாரி கம்பீர தோற்றத்துடன் கூடிய சோழ மன்னனாக தன்னுடைய சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். அவர் வசனம் பேசும் காட்சிகளில் படம் பார்க்கிறவர்களுக்கு வேதனையும் பச்சாதாபமும் சூழ்ந்து கொள்ளும். அந்த அளவுக்கு சோழ மன்னனின் வேதனையை வெளிப்படுத்தியிருப்பார். 1936ஆம் ஆண்டு வெளியான பாதுகா பட்டாபிஷேகம் என்கிற படத்தில் தசரதராக நடித்திருந்தார். அந்த கதாபாத்திரம் அன்றைய ரசிகர்களால் பெரிதும் கொண்டாடப்பட்டது. மேலும் அதே ஆண்டு வெளிவந்த சந்திரகாசன் என்கிற திரைப்படத்தில் முந்தைய படத்திற்கெல்லாம் முற்றிலும் மாறுபட்ட வில்லன் வேடத்தில் நடித்தார். இப்படி ஒரு வருடத்தில் வேறுபட்ட இரு வேடங்கள் ஏற்ற நடிப்பாற்றலை வெளிப்படுத்தியதன் மூலம் மிகச்சிறந்த குணச்சித்திர நடிகராக திரையுலகில் அனைவராலும் பாராட்ட பெற்றார் PB Rangachari. K. Ramnath, இயக்குனர் முருகதாசா, கலை இயக்குனர் சேகர் ஆகியோர் இணைந்து கார்த்திகேயா பிலிம் கம்பெனி என்கிற ஸ்டுடியோவை தொடங்கி சுந்தரமூர்த்தி நாயனார் என்கிற திரைப்படத்தை 1937ஆம் ஆண்டு தயாரித்தனர். இதில் ரங்காச்சாரி வேதியர் பாத்திரத்தில் நடித்தார். கலை அம்சத்தில் இந்த படம் சிறந்த படமாக பாராட்டினை பெற்றது. கற்புக்கரசி திரைப்படத்தில் இவர் நடித்த மகாமுனிவர் பாத்திரம் படத்திற்கு மிகப்பெரிய வலிமையை சேர்த்தது. இதைத் தொடர்ந்து வரிசையாக 2-3 படங்களில் முனிவர் பாத்திரங்களிலேயே அவர் நடித்து வந்தார். 1957ஆம் ஆண்டு வெளிவந்த சக்கரவர்த்தி திருமகள் படம்தான் அவருடைய கடைசி படமாக பதிவாகியிருக்கிறது. நடிப்பது மட்டுமின்றி பாடுவதிலும் சளைத்தவர் அல்ல ரங்காச்சாரி. இவருடைய பாட்டுக்கு ஒரு காலத்தில் TM Soundararajan chorus குரல் கொடுத்திருக்கிறார். 1968ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி தன்னுடைய 62வது வயதில் PB Rangachari இந்த மண்ணுலகை விட்டு பிரிந்தார். என்ன நேயர்களே, இந்த பகுதியில் நடிகர் PB Rangachari திரையுலக பயணத்திலிருந்து ஒரு சிறு பகுதியை தெரிந்து கொண்டோம். அவரை பற்றிய தகவல்களை நான் படித்ததை தெரிந்து கொண்டதைத்தான் உங்களிடம் பகிர்ந்திருக்கிறேன். மேலும் பல கலைஞர்களை இந்த பகுதியில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.